வணக்கம் அன்பான கவிதை ரசிகர்களே, இது உங்களுக்காக ஓர் அழகான கவிதை. கணவன் மனைவி இருவருக்குள்ளும் இருக்கின்ற உறவு எப்படிப்பட்டது, எப்படியானது, இதோ அந்த அழகான வரிகளில் அழகான கவிதை உங்களுக்காக. கவிதை புனிதமான உறவு. புனிதமான உறவு. திருமண மஞ்சத்தின் பந்தம் உங்களுக்கு மட்டும் சொந்தம். இந்த உறவு தனிமையானது, அது மிகவும் புனிதமானது. திருமண மஞ்சத்தின் பந்தம் உங்களுக்கு மட்டும் சொந்தம். இந்த உறவு தனிமையானது, அது மிகவும் புனிதமானது. முதல் முடிச்சு கடவுள் சாட்சி, இரு முடிச்சு உங்கள் ஆட்சி. ஆடை போல் அணியுங்கள் அன்பை, வளர்த்திடுங்கள் அந்த பண்பை. அவள் உன் எலும்பின் எலும்பும் தசையின் தசையுமாவாள். அவளோடு மரணம் வரை இணைந்திடு, உயிர் மூச்சு வரை வாழ்ந்திடு. முதல் முடிச்சு கடவுள் சாட்சி, இரு முடிச்சு உங்கள் ஆட்சி. ஆடைபோல் அணியுங்கள் அன்பை, வளர்த்திடுங்கள் அந்த பண்பை. அவள் உன் எலும்பின் எலும்பும் தசையின் தசையுமாவாள். அவளோடு மரணம் வரை இணைந்திடு, உயிர் மூச்சு வரை வாழ்ந்திடு. அவளோடு இணைந்திடு, உயிர் மூச்சு வரை வாழ்ந்திடு. நன்றி அன்பான கவிதை ரசிகர்களே. இதே போன்ற பலவிதமான கவிதைகள் உங்களுக்கு வந்து சேர நீங்கள் விரும்பினால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கவிதைகள் நேரடியாக உங்களுக்கு வந்து சேரும். முடிந்தால் லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஓர் அழகான கவிதையுடன் உங்களை சந்திக்க ஆவலாக இருக்கின்றேன். மீண்டும் உங்கள் அன்பு கவிஞன் திருமலைத்தென்னவன்.